வீட்டில் இருந்த மாதிரியே சம்பாதிக்கணும், வெளியிலலாம் போக முடியாது, கை குழந்தை இருக்குது, இப்போ தான் கல்யாணம் ஆச்சு, 4-5 குழந்தைகள் ஆகிட்டாங்க, அல்லது ஏற்கனவே வீட்டில் இருக்கிற பெரியவங்களை பார்க்கணும், வெளில போக முடியாதுன்னு இப்படி ஆண்களோ பெண்களோ நிறைய பேர் வந்து கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒரு எக்ஸ்ட்ரா Job இருந்தால் நல்லாயிருக்கும், ஒரு வீட்டில் டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற உங்களுடைய எண்ணங்கள் வந்து நல்லது, நியாயமானது, தன்னம்பிக்கையானது. அதில் நான் வந்து மாற்று கருத்தே இல்லை, நீங்கள் சொல்கிறதுக்கு நான் ஏற்றுக்கிறேன். அதே சமயத்தில் கொஞ்சம் நீங்கள் வெளியில் போய் ஒர்க் பண்ணும்போது காலையில் 9 மணி 10 மணிக்கு ஆஃபீஸ் போனீங்கன்னா சாயந்தரம் 5 மணி 6 மணி 7 மணி ஆகிடும். அது இந்த ஜவுளி கடை நகை கடையெல்லாம் போனீங்கன்னா 8 to 8, காலை 8 மணிக்கு போனீங்கன்னா நைட் 8 மணி ஆகிடும். வீட்டுக்கு வந்து சேர்ந்து ஒரு 10-11 மணி ஆயிரும் வீட்டில் வர்றதுக்கு. நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க, நிறைய பெண் குழந்தைகள், ஆண்கள், பெண்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜவுளி கடைக்கு, நகை கடைக்கெல்லாம் போய் ரொம்ப கஷ்டப்பட்டுருப்பாங்க. நான் என்ன சொல்கிறேன், அந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா ஒரு 6,000 7,000 8,000 10,000, அதிகபட்சம் 20,000, எக்ஸ்பீரியன்ஸ் இருந்ததுனா 25,000. ஆனால் வீட்டிலேருந்து நீங்கள் ஒரு business பண்ணுறீங்கன்னா தயவு செய்து சுகமாக இருக்காதீங்க. நல்லா புரிஞ்சுங்க, இந்த வார்த்தையை நான் பயன்படுத்த கோச்சிக்காதீங்க. சுகமாக இருக்கும்னு நினைக்காதீங்க. வீட்டிலேயே நீங்கள் வந்து ஒரு கடுமையாக நீங்கள் வந்து ஒரு முதலாளி மாதிரி உழைக்க ஆரம்பிங்க. முதலாளிகள் பாருங்கள், நேரத்துக்கு வந்து அவங்க வந்து ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணிவிடுவாங்க, டைமுக்கு இது வந்து எதையுமே தள்ளி போட மாட்டாங்க. அப்போ தான் அவங்க முதலாளியாக இருக்கிறதுக்கு காரணம். நீங்கள் தொழிலாக இருக்கீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்டபுள், காலைல போய் சாயந்தரம் வந்தோன்னா சண்டே எனக்கு லீவ் கிடைக்கும், சம்பளம் வாங்கிக்கலாம், ஜாலியாக இருக்கலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் வாழ்க்கை முழுக்க இப்படி போயிட்டே இருக்கும், நினச்ச மாதிரி நீங்கள் வாழ முடியாது. வர்ற சம்பளத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் வாழ முடியும். நீங்களே முடிவு பண்ணுங்கள், ஒரு வாழ்க்கையில் ஒர்க் பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிறது ஒரு கான்செப்டாக, அல்லது படித்து முடிச்சுன்னா கொஞ்ச நாளைக்கு வேலை பழகிட்டு அதுக்கப்புறம் சொந்தமாக தொழில் தொடங்கணும் அப்படிங்கிறது உங்கள் கான்செப்டாக. ரெண்டுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா லைஃப்பில் ஜெயிக்கலாம். இன்னொரு விஷயத்தை சொல்கிறோம், நம்ம வந்து வீட்லேயே வந்து ஒரு packing job, இல்லை ஏதாவது பேக் பண்ணி தர்றது, இல்லை பென்சில் மடித்து தர்றது, துணி மடித்து தர்றது, அந்த மாதிரி விஷயத்த நம்ம சேனல் பண்ணுறதே இல்லை. நிறைய ஃபோன் கால் அதான் கேட்குறாங்க. தயவுசெய்து அதில் போய் வந்து நீங்கள் சிக்கிக்காதீங்க அப்படிங்கிறது தான் எங்களுடைய பணிவான வேண்டுகோள். நாங்கள் அதை செய்கிறதில்ல. உங்களுக்கு ஒரு தொழில் அமைச்சு தந்து நீங்கள் அதுக்கு உண்டான தயாராகி அதுக்கு நாங்கள் பயிற்சி கொடுத்து நீங்கள் ஜெயிக்கணும்னு முடிவு பண்ணிங்கன்னா தாராளமாக அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதுதான் நீங்கள் காட்டுற ஒரு உங்களுடைய ஆர்வத்தை பொறுத்து தான் நம்ம அடுத்த லெவலுக்கு நம்ம ஜெயிக்க முடியும். அதை விட்டுட்டு நீங்கள் packing னா தயவுசெய்து எங்களுக்கு மெசேஜும் பண்ணாதீங்க, ஃபோனும் பண்ணாதீங்க. அது மட்டும் இல்லை, உங்களுக்கு தினமும் நல்லா புரிஞ்சுங்க, தினமும் உங்களுக்கு வந்து வேலைவாய்ப்பு செய்திகள், தொழில் வாய்ப்பு தகவல்கள், எந்தெந்த பேங்க்கில் தொழில் அதுக்கு சம்மந்தமான கடன்கள் வாங்கலாம், எந்த பேங்க்கில் வட்டி கம்மியாக தருவாங்க, எப்படி லோன் அப்ளை பண்ணுறது, எப்படி மேன் பவர் க்ரியேட் பண்ணுறது, எப்படி மார்க்கெட் பண்ணுறது, அந்த மாதிரி ட்ரைனிங்லாம் உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் மூலமாகவே கொடுத்துட்ருக்கோம். உங்கள் மொபைலில் வாட்ஸ்அப் மூலமாகவே தந்துட்டுருக்கோம். நீங்கள் எங்கேயும் போக வேண்டாம். நீங்கள் ஆணாக இருந்தால் சரி, பெண்ணாக சரி, 18 வயசுக்கு மேலே ஆயிடுச்சு உங்களுக்கு ஓகே அப்படின்னா நாங்கள் வாட்ஸ்அப் மூலமாக ட்ரைனிங்லாம் கொடுக்குறோம். இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் இதுக்கு ஃப்ரீயாக நீங்கள் இதில் நீங்கள் கலந்துக்க முடியாது. ஒரு கட்டணம் வசூலிக்கிறோம். எஸ், ஒரு சின்ன கட்டணம், மாதம் ஒரு அமௌண்ட் அப்படிங்கிற மாதிரி வசூல் பண்ணுறோம். அதை வாரமாகவும் நீங்கள் கட்டலாம். வாரம் வாரம் நீங்கள் வந்து 10 rupees கட்டணும். ஈஸியாக இருக்குல்ல? வாரம் நீங்கள் 10 ரூபா கட்டுறீங்க அப்படின்னா உங்களுக்கு தினமும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் செய்தி அனுப்பிச்சிட்டே இருப்போம்.
அவ்வளோதான். நீங்கள் மாதம் கட்டுறதுனாலும் கட்டலாம். மாதம் வந்து 50 ரூபா அந்த மாதிரி கட்டலாம். இல்லை சார் எனக்கு அவ்வளோலாம் முடியாது, வாரம் வாரம் 10 ரூபா கட்டுறேன், தாராளமாக கட்டலாம். இது வந்து இலவசமாக பண்ணால் மதிப்பு இருக்காது அப்படிங்கிறக்காக அது பண்ணுறோம். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா வாங்க. கண்டிப்பாக packing job தான் வேணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா எங்களால் இல்லைன்னு தான் சொல்ல முடியும். நிறைய பேர் வீடியோ பார்க்காமலேயே packing ஜாபாக உடனே கொடுங்கன்னு கேட்குறாங்க. packing ஜாப்னு சொல்லிவிட்டு உங்களை நாங்கள் கஷ்டப்படுத்த மாட்டோம். ஸோ தொழில் வாய்ப்பு, வேலை வாய்ப்பு தகவல்கள்லாம் நீங்கள் டிப்ஸ் உங்கள் மொபைலில் நீங்கள் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக வேலைக்கு போயிடலாம். மறுபடியும் சொல்கிறோம், நாங்கள் வந்து dollar city news மூலமாக ப்ரோக்கரேஜ் யாரும் பண்ணுறதில்ல, ஏஜென்சி கிடையாது, வேலை வாங்கி தருவாங்க காசு கொடு அப்படிலாம் கிடையாது. இந்த தகவல்கள் எப்படி நீங்கள் ஒரு எஃப்எம் கேட்குறீங்க, நீங்கள் எப்படி ஒரு டிவி பார்க்குறீங்க அப்படிங்கிறப்ப எஃப்எம்க்கு என்ன செய்கிறோம், மாதமான நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்குண்டான எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறோம்ல, அதுக்கு பேட்டரி செல் வாங்கி போடுறோம்ல, கரெக்டாக. அதே மாதிரி டிவி பார்க்கும்போது என்ன செய்கிறோம், அதுக்கு வந்து ஒரு மாதம் மாதம் ஒரு பணம் கட்டுறோம்ல சேனல் பார்க்குறக்கு, கரெக்டாக. பேப்பர் படிக்கிறீங்க தினத்தந்தியோ தினமலரோ, அதுக்கு டெய்லி ஒரு 8 ரூபா 10 ரூபா செலவு பண்ணுறீங்களா, கரெக்டாக. அந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் வாரம் ஒரு 10 ரூபா அல்லது மாதம் ஒரு 50 ரூபா, இது விருப்பப்பட்டால் செஞ்சால் போதும். நாங்கள் யார்ட்டையும் கட்டாயப்படுத்துறதில்ல. இதை உங்களுக்கு நாங்கள் வாட்ஸ்அப் பண்ணோம், டெய்லி அனுப்பிச்சிருப்போம். விருப்பம் இருக்கிறவங்க நிறைய பேர் வாங்க. ஏன்னா இருக்க வந்து நிறைய பேர் இதன் மூலமாக பயன்பெற்று வேலைவாய்ப்பெல்லாம் அடைஞ்சிருக்காங்க, தொழிலெலாம் உருவாக்கியிருக்காங்க. நீங்களும் அந்த லிஸ்ட்டில் வரணும்னா வாங்க, கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறோம். மறுபடியும் packing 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 னா சாரி பாஸ், சாரி மேடம், நீங்கள் வேறு பக்கம் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. இது உங்களுக்கு உண்டான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, பயன்படுத்திக்கிங்க. எங்கெங்கே வேலைவாய்ப்பு இருக்குது, என்ன மாதிரி தகவல்கள் எல்லாமே கொடுப்போம், நீங்கள் அதை வச்சு சர்ச் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, எங்களுடைய business குரூப்பில் நீங்கள் இணைஞ்சிக்கிட்டிங்கன்னா நாங்கள் கண்காட்சி பயிற்சி வகுப்புகள் நடத்தும் போது உங்களுக்கு நாங்கள் கூப்பிடுவோம், உங்களுக்கு முக்கியத்துவம் தருவோம். சரிங்களா? நிறைய விஷயங்கள் நம்ம சந்தோஷமாக செய்யலாம். மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. லைஃப்பில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் வரும். மனசை தளர விடாதீங்க. நீங்கள் ஜெயிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கீங்க. நல்லதே நடக்கும். சரிங்களா? வாருங்கள், இணைந்து வெல்வோம். நன்றி. Dollar city news. Thank you.